see. நல்லா இருக்கு ஆரியா நாளைக்கு ஸ்கூல் இருக்கு சீக்கிரம் போய் பாடு தோ வரம்மா இவங்க வேற நிம்மதியா டிவி கூட பார்க்க விட மாட்டாங்க அந்த மேஜிக் ரிங் உண்மையாலே உண்மையா கேட்ட எல்லாத்தையும் தெரிது அது மட்டும் நம்ம கிட்ட இருந்ததுன்னா இந்த உலகத்திலே சூப்பரான பவர்ஃபுல்லான ஹீரோயினா இருப்போம் நம்ம ஆழியா இன்னும் தூங்கலையா நீ தோ தூங்குறேம்மா cua <laughs> மேஜிக் ரிங்கா இல்ல சாதாரண ரிங்கா ஒண்ணுமே புரியலையே ஆரியா ஸ்கூல் டைம் ஆது நீனும் கிளம்பலையா இன்னைக்கு ஒரு நாள் இந்த ஸ்கூல் விட்டத என்னவா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது மாவட்ட ஆட்சியர் கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுவதாக அறிவித்திருக்கிறார் நம்ம பவர்னால லீவ் பட்டாங்களா இல்ல மலைனால லீவ் பட்டாங்களா ஒன்னுமே புரியலையே ஆனா ஒன்னு இந்த மலையில சுட சுட மேகி சாப்பிட்டா எப்படி இருக்கும்ல. <music/> அய்யா இந்த